லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தேர்தல்களை பழையபடி ஓட்டுச்சீட்டு முறைக்கு மாற்றக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்தது. மின்னணு ஓட்டுப்பதிவு முறையில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்புள்ளதால் பழையபடி ஓட்டுச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். பணம், மதுபானம், பரிசுப் பொருட்கள் கொடுத்து ஓட்டு கேட்கும் வேட்பாளர்களை ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாதபடி தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என கோரி கே ஏ பால் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் பி பி வரலே பெஞ்ச் முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் பால் நேரில் ஆஜரானார். அவருக்கும் நீதிபதிகளுக்கும் இடையே நடந்த வாதம் வருமாறு.
உங்கள் பொதுநல மனு மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. எங்கிருந்து இவ்வளவு புத்திசாலித்தனமான யோசனைகளை பெறுகிறீர்கள்?
நான் ஒரு அமைப்பின் தலைவராக உள்ளேன். அதன் வாயிலாக மூன்று லட்சம் ஆதரவற்றோர், நாற்பது லட்சம் விதவைகளை காப்பாற்றியுள்ளோம்.
அப்புறம் ஏன் அரசியல் பக்கம் வருகிறீர்கள்?
நான் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளேன்.
அங்கெல்லாம் ஓட்டுச்சீட்டு முறை உள்ளதா அல்லது மின்னணு ஓட்டுப்பதிவு முறை உள்ளதா?
அங்கு ஓட்டுச்சீட்டு முறைதான் உள்ளது. இங்கும் அது மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும்.
மற்ற நாடுகளை விட நாம் வித்தியாசமாக இருக்க வேண்டாமா?
இங்கு ஊழல் மலிந்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலின் போது மட்டும் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது.
உங்கள் கோரிக்கைக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? மீண்டும் ஓட்டுச்சீட்டு முறைக்கு மாறினால் ஊழல் ஒழிந்து விடுமா?
மின்னணு ஓட்டுப்பதிவில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்புள்ளதாக எலான் மஸ்க், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி கூறியுள்ளனர்.
தேர்தலில் சந்திரபாபு தோற்றபோது மின்னணு ஓட்டுப்பதிவு மீது புகார் சொன்னார். ஜெகனும் அதே கதைதான். தோற்றால் ஒன்று பேசுவது, ஜெயித்தால் ஒன்று பேசுவது வழக்கமாகிவிட்டது. எனவே இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது.
இவ்வாறு விவாதம் நடந்தது. மகாராஷ்டிர சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வியை சந்தித்த நிலையில் டெல்லியில் நேற்று நடந்த அரசியலமைப்பு தின விழாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். மீண்டும் ஓட்டுச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் காங்கிரஸ் பிரச்சாரம் மேற்கொள்ளும் என கார்கே கூறினார்.